இப்போ தாழ்த்தப்பட்டவராக இருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறினீங்கன்னா நீங்கள் வந்து பொது தொகுதியில் தான் நிற்கணும், அந்த தனி தொகுதியில் போட்டியிட முடியாது. ஓட்டில் உங்கள் நாடே உங்கள் ஏன் உங்கள் திமுக உங்கள் திராவிட திருவாளர்கள் நிறுத்த வேண்டியதானே, நிறுத்த வேண்டியதானே? அது ஒரு சட்டமில்லை, அது அது உங்களுக்கு தெரியும். எங்களை மாதிரி ஆளுங்கன்னா ஏ போட தனித்தொகுதியாக போய் நில்றா, போட்டால் போட்டும் போடலைன்னா போட்டும் போட்டுருவோம்.
இதுல ஓ நிலைப்பாடு என்னன்னு முதல்ல சொல்லு. அப்புறம் திமுகவோட நிலைப்பாடு அப்புறம் பேசலாம், அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு. இது சரியா தவறா அதை பத்தி நீ பேசு. தலித் கிறிஸ்தவர் ஒருத்தர் பட்டியலிருந்து வெளில போயிட்டார், எஸ்சி பட்டியலிருந்து. அவரை கொண்டு வந்து நீ அதாவது தனி தொகுதியில் நிப்பாட்டிடுவியா? முடியுமாங்க? ஆ மழுப்புற திமுக செய்யுமான்னு கேட்கிற, இல்ல அவங்களை கொண்டு போய் பொது தொகுதியில் நிப்பாட்ட போறேன்னு சொல்றியா? பொது தொகுதியில் நிப்பாட்டினா அந்த பிரச்சனை தீர்ந்துருமா? அவங்களுக்கான உரிமை கிடைச்சிருமா? அதாவது தலித் கிறிஸ்தவருக்கான உரிமை வந்து பட்டியல் சாதியில உள்ள உரிமை கிடைச்சிருமா? நான் கேட்கிறேன். ஆ எதுக்கு இந்த மழுப்புற? என்ன அரசியல் புரிதல் இது? நான் கேட்கிறேன். அப்புறம் திமுக என்ன செஞ்சுன்னு கேட்கறீல்ல? திமுக வந்து ரெண்டு முறை வந்து இதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருக்கு சட்டமன்றத்துல. கலைஞர் இருக்கிறப்பையும் ஒரு டைம் நிறைவேற்றிருக்காங்க, இப்ப ஸ்டாலின் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமும் ஒரு டைம் நிறைவேற்றிருக்காங்க. நீ என்ன பண்ணிருக்க? இதுல அரசியல் ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்க அது வரையும் சொல்லு. நீ ஏதாவது பண்ணிருக்கிய அது வரையும் அது சம்பந்தமா? இதுல பேசவே மாட்ட இந்த அரசியலை. ஏன் பேச மாட்டேன்னா அர்ஜுன் சம்பத் தான் பேசக்கூடாதுன்னு நினைப்பாரு. அதான் நீனும் செய்யற. ஏன்னா நீ ஆர் எஸ் எஸ் காரன் தானே. ஆர் எஸ் எஸ் காரன் இந்த அரசியல் பேச வேணாம் தான் நினைப்பான். இப்படி ஒரு இது இருக்கு, இது தவறா சரியான்னு பேசக்கூடாதுன்னு நினைக்கிறான்ல, அதான் நீ நினைக்கிற.
அந்த பட்டியலின மக்களுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள அனைத்து உரிமைகளையும் வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை இந்த மாமன்றத்தில் கொண்டு வர விரும்புகிறேன். வரலாற்று ரீதியாகவே அவர் ஆதி திராவிட வகுப்பினராக இருக்கும்போது அவர்களுக்கு பட்டியலின வகுப்புக்கான உரிமைகளை வழங்குவதே சரியானதாக இருக்கும். அதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவை கிடைக்கும். அதன் மூலமாக சமூகத்தில் அவர்களுக்கான உயர்வும் மேம்பாடும் கிடைக்கும். மதம் மாறிவிட்டு என்பதற்காக சமூக ரீதியாக அவர்களுக்கு தரப்பட்டு வந்த அதே சமூகத்தைச் சேர்ந்த மற்றவர்கள் அனுபவித்து வரும் உரிமைகளை இவர்களுக்கு தர மறுப்பது சரியல்ல என்பதுதான் நமது நிலைப்பாடு.